ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி, மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவுக்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
இந்த கூட்டணி ஒப்பந்தம் எவ்வளவு ஒரு கேவலமான கூட்டணி ஒப்பந்தம்னா, இந்த பக்கம் முத்துக்குமரன் ஜாக்கை பத்தி பேசிட்டு இருக்காரு, இந்த இவங்களோட வேலை செய்யறாரு, ஒரு டீம் போடுறாரு, அந்த எஃபர்ட் நடக்குது, கேம் நடக்குது. பட் நைட்டு வந்து நம்ம அந்த டீம்ல போய் பேசலாமான்னு ஒரு டிஸ்கஷனும் நடக்குது. அதான் நம்ம ரிவ்யூல முடிச்சோம். அதே மாதிரி அந்த சைட்ல ரயன் வந்து ஜெஃப்ரி டீமோட சேரலாமா அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் போது ஜாக்லின் வந்து வேலை இல்ல வேணாம், நம்ம இப்படி போயிடலாம்.
ம்.
சோ இதுல நியாயமா இருந்தாங்க, கூட்டணி தர்மமா இருந்தாங்கன்னா நம்ம ஜாக்லின் தான் சொல்லணும்.
ம்.
அன்ஷிதாவை புடிச்சா விசால கூப்பிடுவாங்க, சும்மா எங்க இருக்கீங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க.
நேத்திக்கு பல விஷயங்கள்
ஆனா அதுல உள்ள என்ன நியாயமோ தர்மமோ வேடிக்கையோ அது நம்மளுக்கு புரியல. அவங்க செய்யும் போது அது சரி, ஆப்போசிட்ல செஞ்சா அது தப்புன்றாங்க. ஆனா இது நடிப்பு இல்ல மக்களே, ஏன்னா இது உலக மகா நடிப்பு. இந்த டாஸ்க ஒரே வரியில சொல்லணும்னா கும்பலா உருள்றது ஒவ்வொருத்தங்க மேல.
ம். கும்பலிங்.
எஸ். ஆனா அன்ஷிதாவுக்கு மஞ்சரி மேல என்னதான் வெறுப்புன்னு தெரியல.
<laughs>
ஆஹ் ஜாக்லினை வந்து இந்த பக்கம் நம்ம சேர்த்துக்கணும், நம்ம நாலு பேர் வந்து இந்த கேம் ஆடி கடைசி வரைக்கும் போகணும் அப்படின்னு முத்துக்குமரன் ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றாரு. அதனாலதான் இன்னைக்கு வந்து அந்த வரிசைகள் படுத்தும் போது முதல்ல நான் என்ன சொல்லுவேன், ரெண்டாவது நான் மஞ்சரிய சொல்லுவேன், மூணாவது ஜெஃப்ரின்ட்டு அப்படியே இழுத்து ஜாக்லின் உடனதான் சொல்லுவேன் இழுத்து தீபக்க நாலாவதா கொண்டு போய் விட்டாரு. எனக்கு இருந்த வருத்தமா அதை நான் பாக்குறேன். ராணவ் வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைக்காது, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. நாம அந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு கை உடஞ்சிருச்சு, நம்மளால கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ண முடியல, அதனால நம்மளால ஏதாவது ஒரு ஆக்டிவ் பார்ட்டிசிபேட் பண்ணணும், அந்த வீட்டுல நான் காணாம போன மாதிரி ஆயிடக்கூடாது, பேசிக்கலி அருண் மாதிரி தனியா இருந்து வர்ற கண்டிஷன் நம்மளுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு மைக்கை புடிச்சுக்கிட்டு பாவம் மனுஷன் ஒரு ஒரு இடமா போற புரியுது.
ம்.
ஆனா அது அடுத்தவங்க கேமை ஸ்பாயில் பண்ணுன்றத கொஞ்சம் கூட ராணவ் யோசிக்கலன்ற போது அது எனக்கு ஒரு செல்ஃபிஷா தான் தெரியும். அந்த ஜாக் டீம் வின் பண்ணிடுச்சு, ரஞ்சித் சார் வந்து உட்காந்துட்டாரு. ரஞ்சித் சார் என்ன எதிர்பார்த்தாருன்னா அது அவருக்கு தான் வரணும், எல்லா எல்லா இடத்துலயுமே சார் சார் பாவம் சாரு கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்கன்னு நினைக்கும் போது ஞோ, ஞோ, ஞோ அப்படின்ட்டு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ஜாக்லின் கொண்டு வந்து விட்டோம்னா மனுஷனுக்கு போகும்.
<clears throat> ம்.
சரி, மனுஷனுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வெளியான தருணம் என்ன? யாராவது இங்க பாத்தீங்களா மக்களே? ஜாக்லின் சொன்னதுல ஏதாவது தவறு இருக்கா? இல்ல பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் உருவான தருணம் எது? இன்னைக்கு அதாவது ஆஹ் அதாவது நேத்து செகண்ட் ஹாஃப்ல இருந்தே முத்துக்குமரனும் ரயான் ஜாக்கும் ஒரு கூட்டணி போடுறாங்க. ப்ளூ அண்ட் எல்லோவும் ஒரு கூட்டணிக்குள்ள வராங்க. இந்த கூட்டணி ஒப்பந்தம் எவ்வளவு ஒரு கேவலமான கூட்டணி ஒப்பந்தம்னா, இந்த பக்கம் முத்துக்குமரன் ஜாக்கை பத்தி பேசிட்டு இருக்காரு, இந்த இவங்களோட வேலை செய்யறாரு, ஒரு டீம் போடுறாரு, அந்த எஃபர்ட் நடக்குது, கேம் நடக்குது. பட் நைட்டு வந்து நம்ம அந்த டீம்ல போய் பேசலாமான்னு ஒரு டிஸ்கஷனும் நடக்குது. அதான் நம்ம ரிவ்யூல முடிச்சோம்.
ஆமா.
அதே மாதிரி அந்த சைட்ல ரயன் வந்து ஜெஃப்ரி டீமோட சேரலாமா அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும் போது ஜாக்லின் வந்து வேலை இல்லை வேணாம், நம்ம இப்படி போயிடலாம் அப்படின்னு.
ம்.
சோ இதுல நியாயமா இருந்தாங்க, கூட்டணி தர்மமா இருந்தாங்கன்னா நம்ம ஜாக்லின் தான் சொல்ல முடியும்.
ம்.
அவங்க தான் தர்மமா இருந்தாங்கன்னு சொல்றீங்களா? அந்த கூட்டணிக்கு ஜஸ்டிஸ்.
ஆமா,
ஓகே. ம்.
அதாவது செகண்ட் தாட்டே வராம நேர்கோடா இருந்தவங்க வந்து ஜாக்லின் மட்டும்தான்.
ஆமா, ஆமா.
அது தப்புன்னு சொன்னவங்க. ஆனா மத்த ரெண்டு பேரும் அந்த ஸ்ட்ராட்டஜின்னு நினைச்சாங்க. ஓகேவா? சோ தெரியல, அது அவரை நான் தனியா வைக்கிறேன்.
ஓகே.
அவருக்கு ஒரு அவருக்கு நீ கோவம்லாம் வந்துருச்சு, பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. வரேன் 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 நான் வந்து வரேன், நான் அந்த கண்டென்ட்டுக்கு வரேன்.
ம்.
ஓகேவா? So ஆஹ் இந்த முயல் டூ பாயிண்ட் வந்தோடனே இனி அந்த அன்ஷிதா, பவித்ரா, ஜனனி, ஜெஃப்ரி காம்போ, ஜெஃப்ரியை லாக் பண்ணிடுறாங்க இந்த ஆறு பேர் சேர்ந்து.
okay.
ப்ளூவும் ரெண்டும் சேர்ந்து இப்ப பிங்கை காலி பண்ண, சாரி ப்ளூவும் எல்லோவும் சேர்ந்து ஆஹ் பிங்கை காலி பண்றதா பிளான்.
எல்லோ. ம்.
ஓகேவா? அன்ஷிதா அவர்கள் கேம்ல கான்சென்ட் பண்ணாம நிறைய வார்த்தைகளை இன்னைக்கு பயன்படுத்துறாங்க.
எஸ். நடிப்புன்னு சொன்னதா இருக்கட்டும், நிறைய பீப் வேர்ட்ஸ் கூட நடுவுல வந்து போயிருக்கு.
ஓகேவா? ஆமா, நிறைய விஷயங்கள் வந்துச்சு. ஜெஃப்ரி ஸ்மாக் எல்லாம் போட்டிருக்காராம் இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் பை செவன்ல.
ம், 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 ம்.
ஓகே, இப்ப அன்ஷிதாவுக்கு ஒரு குரூப் வந்து சோசியல் மீடியால ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. நான் பார்த்தேன் ட்விட்டர்ல போடும்போது அன்ஷிதா பத்தி ஏதாவது போட்டா உடனே அடிக்க வர்ற அளவுக்கு ஒரே சப்போர்ட்டுக்கு வராங்க. ஓகே, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்மளை மதிக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வாட்டி நம்மளுக்கு நம்மளுக்கும் அவங்களுக்கு அந்த வியூ ஒத்து போகலையோ என்னமோ, அன்ஷிதாவை அவங்க நம்புறாங்க. அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
அது அவங்களுடைய வியூ பாயிண்ட், இது என்னோட வியூ பாயிண்ட். ஓகேவா?
ஓகே.
ஸோ பேசிக்கலா அன்ஷிதா அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த கேம்ல ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்கு ஜாக்லின் மேலேயும் முத்துக்குமரன் மேலேயும் ஒரு வன்மம் இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் மாற்று கருத்து இருக்கா உங்களுக்கு? டாஸ்க் மாறும், பேஸ் மாறும், கிழமை மாறும், வீக்கெண்ட் எபிசோடு மாறும், ஆனா இந்த வன்மம் அவருக்கு அவங்களுக்கு மாறவே இல்லை.
இல்ல சார், இல்ல. எஸ். எத்தனை சாரிக்கு அப்புறமாகவும் அது வந்து மாறல. ஒரு ஒரு வீக்லி டாஸ்க்லயும் ஏதாவது ஒண்ணு நடந்து சாரி கேட்டுறாங்க.
இது அன்ஷிதாக்கு மட்டுமான்னு பார்த்தா கிடையாது, விஷாலுக்கும் அதான்.
ம்.
விஷால் நாமினேட் பண்ண போனாலும் Muthukumaran Soundarya Jacqueline, Muthukumaran Jacqueline, Muthukumaran Jacqueline இருக்காரு. இதை நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, இப்ப உங்களுக்கு புரிஞ்சிடும் விஷுக்கும் அன்ஷுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்ட்டு.
ஆமா, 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 ஆமா.
ஓகேவா?
ம்.
அது வந்து ஒரு நட்புக்கு மரியாதை அப்படின்னு வச்சுக்கோங்க.
எஸ், எஸ்.
அதை ஒரு ஓரமா வச்சு வேடிக்கை பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த நட்புக்கு மரியாதை சினாரியோல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அன்ஷிதா அவர்கள் வந்து எல்லாரையுமே ப்ரொவோக் பண்றாங்க.
ம்.
அவங்களுக்கு வலிக்குதுன்னா விட்டுறணும், ஆனா அடுத்தவங்களுக்கு வலிக்குதுன்னு எவ்வளவு கதறினாலும் விட மாட்டாங்க. அவங்களுக்கு வலிக்குதுன்னா ஓரமா போய் உட்காந்துப்பாங்க, திருப்பி வந்து டமால்னு ஒருத்தவங்க தள்ளுவாங்க, ஆனா அவங்க பண்ண மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அவங்க பண்றதை நம்மளால வந்து உணர முடியும்.
நிச்சயமா பார்த்தோம்.
ஓகேவா?
ம்.
எனக்கு இந்த இந்த மொத்த இதுலயுமே நான் இன்னைக்கும் சொல்றேன், எனக்கு அந்த ஸ்டாண்ட்ல எந்த வித டிஃபரன்ஸும் இல்லை. பவித்ரா ஜனனி அவர்கள் அவங்க ஏஞ்சல் தான்.
ஓகே. சோ இன்னைக்கு அவங்களுமே ஒரு ஃபைட் குடுத்திருக்காங்க.
அதுக்கான காரணம் என்னன்னா, நிறைய இடத்துல அவங்க வார்த்தைகளை அவங்க வந்து ரொம்ப ஹார்ஷா பயன்படுத்தல. அவங்க போடுறாங்க, ஆஹ் கான்டெக்ட் பண்ணா கடைசியில பர்ஸ்ட் அவுட் ஆகும்போது கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏன் ஆறு பேரா வந்தீங்க, ஏன் ஆறு பேரா வந்தீங்க, ஏன் அப்படி கேம் ஆடுறீங்கன்னு தான் சொன்னாங்க. அது வந்து ஒரு நியாயமான கேள்வி. ஆனா அந்த அன்சிதா சொல்லும் போது தான் நம்மளுக்கு இரிட்டேட் ஆகும். ஏன்னா ரெட் டீமும் வந்து போய் அடிக்கும் போது ஜாலியா என்ஜாய் பண்ணதே அன்சிதா தான்.
ஆமா, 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 ஆமா. நேத்திக்கு பல விஷயங்கள்.
அன்சிதாவை புடிச்சா விஷால கூப்பிடுவாங்க, விஷுமா எங்க இருக்கீங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ம்.
ஆனா அதுல உள்ள என்ன நியாயமோ தர்மமோ வேடிக்கையோ அது நம்மளுக்கு புரியல. அவங்க செய்யும் போது அது சரி, ஆப்போசிட்ல செஞ்சா அது தப்புன்றாங்க. ஆனா இது நடிப்பு இல்லை மக்களே, ஏன்னா இது உலகம் மகா நடிப்பு.
எஸ்.
ஸோ இப்ப வந்து நிறைய விஷயங்கள் இது மாதிரி நடக்குது. அண்ட்
ம்.
ஜாக் ஜெஃப்ரியை புடிச்சுக்கிறாங்க, பவித்ரா ரஞ்சித்தை புடிச்சாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பேரை புடிச்சு உருள்றாங்க. இந்த டாஸ்க ஒரே வரியில சொல்லணும்னா கும்பலா உருள்றது ஒவ்வொருத்தங்க மேல.
ம். கும்ப்ளிங்ஸ்.
எஸ்.
கும்ப்ளிங்.
ஆனா அன்சிதாவுக்கு மஞ்சரி மேல என்னதான் வெறுப்புன்னு தெரியல.
<laughs>
மஞ்சரி கரெக்டா அந்த பாயிண்ட் போட்டாங்க. நானும் ராணுவனா மட்டும் உங்களுக்கு என்ன எகத்தாளம் இந்த வீட்டுல, நாங்க எதுக்காவது எங்களுக்கு நடந்தா மட்டும் நடிப்புன்னு ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்லும் போது டப்புன்னு எனக்கு மஞ்சரிக்கு என்னதான் சப்போர்ட் பண்ணணும்னு மனசு தோணுச்சுனாலும் டப்புன்னு இந்த பொம்மை டாஸ்க்கு போய் பொம்மையில அடிச்சு தலை வலிச்ச மஞ்சரியே ஞாபகம் வந்துருச்சு.
ம்.
அதாவது ஒரு ஒரு கண்டென்ட்டை அப்படியே விட்டுட்டு போகாம இந்த கண்டென்ட்டை வச்சுதான் நம்மளுக்கு வந்து கண்டென்ட்ன்றத ரொம்ப தெல்ல தெளிவா இந்த கேமை ஒரு வார்த்தையை பிடிச்சி அது ஒன்றரை மணி நேரம் பேசுறாங்க. அது மஞ்சரியோட பிளஸ்ஸாவும் அமையுது, சில பேருக்கு மஞ்சரியோட மைனஸாவும் அமையுது.
நிச்சயம். ம், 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 ம்.
ஓகேவா? சோ இது வந்து மஞ்சரியோட தாட் ப்ராசஸ்.
ஓகே.
நாம அதை முழுக்க முழுக்க தவறுன்னு சொல்ல முடியாது.
ம்.
எதிரியோடைய அந்த தவற, அந்த பலவீனத்தை ஹைலைட் பண்ணி ஹைலைட் பண்ணி தனக்கான ஓட்டுகளை உருவாக்குறாங்க.
அது அவங்களுடைய கேம் பிளே.
அது அவங்களுடைய கேம் பிளேவா வச்சுக்கலாம்.
Okay, okay.
அது சில பேர் இருக்காங்க இந்த சமூகத்திலே, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. தன்னுடைய வாய்ப்பு வரும்போது அதை அடிச்சு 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 இதாக்கிடுவாங்க.
ம், ம், ம். ஆமா.
புரியுதா உங்களுக்கு? அதான் அவங்க பண்றாங்க. அது பட் அன்சிதா அவர்கள் பண்றதுக்கான காரண கர்த்தா தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா வீக் டே ஃபுல்லா ஒரு ஃபயர் மோட்ல இருக்காங்க, வீக்கெண்ட் வந்தா ஸ்மைல் மோடுக்கு இறங்கிடுறாங்க, வார்த்தையும் வர மாட்டேங்குது.
எஸ். அதுவும் இன்னைக்கு
பொல்லாதவன் தனுஷ் சார் மாதிரி தொண்டையில ஆபரேஷன்ன்ற மாதிரி, சாரி பொல்லாதவன் இல்ல புதுப்பேட்டை தனுஷ் சார் மாதிரி தொண்டையில ஆபரேஷன்ன்ற மாதிரி வார்த்தையே வராது வீக்கெண்ட் எபிசோட்.
ம். ம், ம், ம்.
த்ரோட் இன்ஃபெக்ஷன் சார்ன்றாங்க.
பட்
அது ஆக்சுவலா அஞ்சு தான் டிக்கெட் பண்ணாங்க. வா வா வான்னா ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல வா வா வான்னு எதுக்கு சொல்றாங்க? இது அன்சிதா ஃபேன்ஸ் எனக்கு சொல்லணும், எனக்கு புரியல.
ஓகேவா? இந்த ட்ரிகரிங் மூமெண்ட்டை அவங்க பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பாவம் அன்ஷிதாக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் தெரியாது அப்படின்னீங்கன்னா சிரிச்சிருவேன் கண்டிப்பா. ஏன் நிறைய வார்த்தைகள் பயன்படுத்த ஒரு இடத்துல பீப் கூட ஆச்சு.
ம்.
அந்த பாபாவுக்கு அப்புறம் ஒரு பீப் இருந்துச்சு.
ஆமா ஆமா, அது ஜாக்லினுக்கு வந்துட்டா இல்ல?
ஜாக்லின் அடிக்க போனது தவறுதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த பீப் வார்த்தைகளுக்கு அன்ஷிதாவுடைய தெரியல. அப்ப ஜாக்கும் நிறைய பீப் பேசினாங்க,
ஆஹ் ரெண்டு பேருமே ரெண்டு பேர் சைட்லயும்.
நம்ம அதையும் கடந்து போயிட முடியாது.
நிச்சயம்.
உடனே நம்ம ஜாக்கையும் வந்து காப்பாத்திடலாம் முடியாது. அப்படி ஜாக்கும் நிறைய பீப் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க.
ம், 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 ம்.
அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டா இந்த கேம் பாயிண்ட் ஆஃப் வியூ கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா குழந்தைகள் பார்க்கும். ஸோ நீங்க ஒரு விஷயத்த வந்து பீப் பண்ணி அதை மியூட் பண்ணும் போதுதான் இது என்ன வார்த்தைன்னு தேடி கண்டுபிடிக்க தோணும்.
நிச்சயமா. ஷியோரா தெரியல.
பேசிக்கா முத்துக்குமரனுக்கு என் கணக்கு என் கணக்குப்படி ரயானையும் ஜாக்லினையும் பிரிச்சு ஜாக்லினை அந்த டீம்ல சேர்க்கணும்னு முத்துக்குமரன் ரொம்ப தீர்மானமா இருக்காரு.
அதுக்கு ஃபர்ஸ்டே அவங்க மூணு பேரும் ஒரு ஒரு டீமாவே இருந்திருக்கலாமே. எதுக்கு இவங்கள அப்படியும் இவங்கள இப்படியும் எதுக்காக பிரிச்சிருந்திருக்கணும்?
மூணு பேர் டீம்
மஞ்சரி, முத்துக்குமரன், ஜாக்லின் மூணு பேருமே ஃபர்ஸ்டே நாங்க ஒரு டீம், நாங்க ஒரு குழுன்னு வச்சிருந்திருக்கலாம்ல.
ஆப்போசிட்ல ஜாக்லின் இருந்தாதான். இல்ல இல்ல நீங்க இந்த டீம் இந்த கேம் டீமை பத்தி பேசிட்டு இருக்கீங்க ஜீவிகா. நான் பொதுவான ஒரு டீமை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே, பொதுவாவே நம்ம ஒரு குழுவா இருக்கணும்.
ஆஹ் ஜாக்லினை வந்து இந்த பக்கம் நம்ம சேர்த்துக்கணும், நம்ம நாலு பேர் வந்து இந்த கேம் ஆடி கடைசி வரைக்கும் போகணும் அப்படின்னு முத்துக்குமரன் ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றாரு. அதனாலதான் இன்னைக்கு வந்து அந்த வரிசைகள் படுத்தும் போது முதல்ல நான் என்ன சொல்லுவேன், ரெண்டாவது நான் மஞ்சரிய சொல்லுவேன், மூணாவது ஜெஃப்ரின்ட்டு அதே இழுத்து ஜாக்லின் உடனதான் சொல்லுவேன் இழுத்து தீபக்க நாலாவதா கொண்டு போய் விட்டாரு. ஆனா there comes the real heroine நம்ம பவித்ரா ஜனனி வந்துட்டு போனாங்க அந்த கான்வர்சேஷன் அப்ப.
தண்ணி பாட்டில், தண்ணி கேன் போட வந்தேங்க நானு.
இல்ல இல்ல தண்ணி கேன் போட வந்தது நம்ம அருண் சார் தான். நடுவில் வந்து தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு போனாப்புல, நல்லா இருந்துச்சு அது.
ஆமா, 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 ஆமா. இப்போ நீங்க சொல்றீங்கல்ல முத்துக்குமரன் வந்து ரொம்ப தீராது அ- அயராது உழைக்கிறாரு ஜாக்லின் நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படின்னு.
ஒரு கமெண்ட் வந்திருக்கு, சவுண்டோடைய பிஆர் ஜோ மைக்கலாம். சரி
நாளுக்கு நாள் நீங்க உங்களுடைய பிஆர் லிஸ்ட் எகிரிக்கிட்டே போதே ஜோ சார்.
இல்ல அதுவும் அதுவும் எந்த சேனல் வந்து சொல்றாங்க பாரு, அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு.
ஓகே, சோ என்ன
நாம தான் அதிகமா சௌந்தர்யாவை கழுவி ஊத்திய ரிவ்யூவர்ஸ்ல நாம தான் ஹையஸ்ட் பாயிண்ட்ல இருக்கோம். நாம செகண்ட் ஹையஸ்ட்ல இருக்கோம்.
ஓகே, நம்ம ஒண்ணும் அவ்வளோ நம்ம ஒண்ணும் பேசல, நம்ம நியாயத்துக்கு தானே குரல் கொடுக்கிறோம்.
இன்னொன்னு ஒருத்தங்க இருக்காங்க, என் சிஸ்டர் இருக்காங்க. அதான் நம்ம இது பேசுறோம், எதுவும் பேசுறோம். நான் தெளிவா எனக்கு ட்வீட் கூட போட்டேங்க, சௌந்தர்யா பிஆர் செட் பண்ணிட்டு போல, ஆனா பிஆர் சௌந்தர்யாக்கு இருக்கு.
ஆனா Soundarya ஜட்ஜ் பண்ணல, புரிஞ்சுக்கிட்டா நல்லது.
வெளியில வந்து ப- வெளியில வந்து பாக்கும்போது அவங்களுக்கே ஷாக்கிங்கா இருக்கும், அட பாவிங்களா இப்படியா அப்படின்னு.
ஆமா
ஓகே, இப்ப நான்
சரி, முத்து பிஆர்ன்னாங்க. நான் தெளிவா சொல்லிட்டேன், ஐயா என்ன முத்து பிஆர்னு கூப்பிடாதீங்க, ஏன்னா முத்துக்கு அண்ணன் அப்படின்னு. அப்ப ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து கமெண்ட், அப்ப காசு வாங்கிட்டீங்களா அப்படின்ட்டு. அடே நான் அண்ணன் சொல்றதுக்கான காரணம் என்ன தெரியுமாடா, மெயினா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ. முத்துக்குமரன் அண்ணன் தான் கூப்பிடுவாப்ல, அதுல மாற்று கருத்து இல்ல. நானும் அவரை தம்பி தான் நினைக்கிறேன், அதுக்குள்ளயும் மாற்று கருத்து இல்ல.
ம்.
அண்ணன்னா அண்ணன் வந்து தம்பி கிட்ட காசு வாங்க மாட்டான், அந்த பேசிக் அறிவாவது இருக்கணும். நான் முத்துக்குமரன் சரியா பண்ணா நம்ம சரின்னு இருக்கோம். இன்னைக்கு அவர் பண்ண ஸ்ட்ராட்டஜில அவர் போய் அந்த கண்ணியமா அந்த கூட்டணி கண்ணியம்னு சொல்லும் போது எனக்கு குபீர் சிரிப்பு மூமெண்ட் தான்.
ஆமா. ம்.
என்ன தம்பி இப்படி பண்ணிட்ட, ஏன் இப்படி பண்ணிட்ட அப்படின்றதான் நான் நினைச்சேன்.
நிச்சயமா. என்னைக்குமே நம்ம ரிவ்யூ வந்து ஒரு நடுநிலையான ரிவ்யூ, அது நியூட்ரலா தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஒ- யார் ஒருத்தவங்களுமே வந்து சார்ந்து ஒரு தலையா நம்ம எதுவுமே வந்து பேசினது கிடையாது.
உம் அது பாத்துக்கோ.
பட் ஸ்டில் சொல்றவங்க பேசுறவங்க எல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
That is
இப்போ நீங்க முத்துக்குமரன் சொன்னீங்க இல்லையா?
அது அது வந்து அப்ப அப்படி நடந்தாதான் நம்ம வந்து கரெக்டா நடக்கிறோம்னு அர்த்தம். நம்மள யாரும் எதுவும் சொல்லலதான் பிரச்சனை.
<laughs>
ம் சரி, இப்ப நம்ம கருத்து வருவோம், கேமுக்குள்ள வருவோம், நம்மளை பத்தி நம்ம பேசிக்க வேணாம்.
நிச்சயமா நிச்சயமா.
சரி, அடுத்து வந்து ஜெஃப்ரியோடைய game play.
Yes sir.
Muthukumaran Jeffrey காலை பிடித்து ஒப்பேத்த மூமெண்ட்லயும் ஜெஃப்ரி வந்து முத்துக்குமரனை ட்ரிகர் பண்ண மூமெண்ட்டை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
Wow wow. Yes, நிறைய நிறைய ப்ரோவோக்கிங்.
நிறைய ப்ரொவோக்கிங் நடந்துச்சு. டெவில் டாஸ்க்ல கூட இவ்வளவு ப்ரொவோக்கிங்கே இவங்களால காட்ட முடியல. எல்லாருமே தெய்வ மோட்ல இருந்தாங்க.
ஆமா.
பட் டெவில் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாம் டெவிலா இருக்காங்க. அண்ட் அன்சிதாவோட வன்மம் நம்மளுக்கு எப்ப குறையுதுன்னா பவித்ரா ஜனனியா பார்க்கும்போது அது ஒரு பக்கம் நடக்குது.
சரி.
எங்க சுத்தினாலும் அங்க வந்துடுறாருல சார் அப்படித்தானே உங்க மைண்ட் ஓடுச்சு, புரிஞ்சு.
சாச்சா, அப்படி இல்ல, அப்படி இல்ல, அப்படிலாம் கிடையாது. நீங்க ராணவ விட்டுட்டீங்களே, கேம்லயே இல்லாத Ranav.
ஆஹ் அதுக்கு வரேன் அதுக்கு வரேன் அதுக்கு வரேன். மனசுல ஆர்ஜே பாலாஜி கமெண்ட்ரி பண்றாருன்னு நினைப்பு, தம்பிக்கு கை உடைஞ்சதுக்கு பதிலா
ம். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம் சார்.
இல்ல இல்ல இருங்க இருங்க நான் சொல்றேன் கேளு. கை உடைஞ்சதுக்கு பதிலா
ம்.
தம்பிய கேம்லயே இருந்து இருக்க வச்சு
அப்படி சொல்ல வந்தீங்களா?
வேற ஒருத்தருக்கு ஆப்போசிட்ல நிக்க வச்சு இதே மாதிரி தம்பி மாதிரியே ஆப்போசிட்ல ஒருத்தன் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாப்லனா, அதாவது ரோஸ்ட் பண்ணியிருந்தாப்லனா தம்பி எவ்வளவு பொங்கி இருப்பாரு தெரியுமா? ராணுவ தம்பி. நான் முழுசா சொல்றதுக்கு முன்னாடியே நடுவுல வந்து கேட்ட போட்டா என்னமா அர்த்தம்? மக்கள் என்ன தவறா நினைப்பாங்களா இல்லையா?
சார்.
சரியா?
ஓகே.
சோ எனக்கு இருந்த வருத்தமா அதை நான் பாக்குறேன். Ranav வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைக்காதப்பா, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. நாம அந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு கை உ-, உடைஞ்சிருச்சு, நம்மளால கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ண முடியல, அதனால நம்மளால ஏதாவது ஒரு ஆக்டிவ் பார்ட்டிசிபேட் பண்ணணும், அந்த வீட்டுல நான் காணாம போன மாதிரி ஆயிடக்கூடாது, பேசிக்கலி அருண் மாதிரி தனியா இருந்து வர்ற கண்டிஷன் நம்மளுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு மைக்கை புடிச்சுக்கிட்டு பாவம் மனுஷன் ஒரு ஒரு இடமா போற புரியுது.
ம்.
I can feel it up. அது வந்து கண்டிப்பா நான் அந்த இடத்துல வந்து என்னை நிரூபிச்சு காட்டிக்கணும் அப்படின்ற ஒரு எஃபர்ட்டை போடுறாரு, எல்லாமே எனக்கு புரியுது. ஆனா அது அடுத்தவங்க கேமை ஸ்பாயில் பண்ணுன்றத கொஞ்சம் கூட Ranav யோசிக்கலன்ற போது அது எனக்கு ஒரு செல்ஃபிஷா தான் தெரியும்.
ஓகே. கேப்டன் போய் சொல்லியுமே அவரு
ஏன்னா மத்தவங்களுக்கு அதை ரசிக்கிறாங்கன்னா அது ஓகே, மத்தவங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னும் போது அதை சொல்ற போது அதை எடுத்துக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இப்ப வந்து என்ன ஸ்பீட்டாங்க, அதை ஜாக் டீம் வின் பண்ணிடுச்சு, ரஞ்சித் சார் வந்து உட்காந்துட்டாரு. ரஞ்சித் சார் என்ன எதிர்பார்த்தாருன்னா அது அவருக்கு தான் வரணும், எல்லா எல்லா இடத்துலயுமே சார் சார் பாவம் சாருக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்கன்னு நினைக்கும் போது ஞோ, ஞோ, ஞோ அப்படின்ட்டு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ஜாக்லின் கொண்டு வந்து விட்டோம்னா மனுஷனுக்கு கோவம் வந்துச்சு.
ம்.
சரி, மனுஷனுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வெளியான தருணம் என்ன? யாராவது இங்க பாத்தீங்களா மக்களே? ஜாக்லின் சொன்னதுல ஏதாவது தவறு இருக்கா? இல்ல பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் உருவான தருணம் இது? இது இந்த சவுண்டை வந்து புடிச்சு தள்ளி விட்டாரு, அது அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டா?
அதான் அதான் சொல்ல வந்தேன். அதுதான்
கல்லை தூக்கி நீங்க பின்னாடி போட்டு ஒருத்தர் அடிச்சாயிரு, அது பிரசன்ஸ் ஆஃப் மைண்டா? அப்புறம் அன்சிதா காய அவங்களாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது போய் புடிச்சு ரொம்ப ஃபியர்ஃபுல்லா கையை புடிச்சு உடைச்சாரு, அது பிரசன்ஸ் ஆஃப் மைண்டா? எனக்கு புரியல.
அவரு நினைச்சிருந்தா எல்லாரையும் காலி பண்ணிருக்க முடியும் அப்படின்னு அவரு நினைக்கிறாரு இல்லையா? ஸ்டார்டிங்ல கூட ஜெஃப்ரி கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாரு.
ஓகே,
நானா நினைச்சிருந்தா அப்படி பண்ணிருப்பேன் என்னமோ சொல்லிட்டு இருந்தாரு அந்த மாதிரி. அதுதான் அவருடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்னு நான் நினைக்கிறேன்.
அவருக்கு இல்ல, அவருக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் எங்க தெரியுமா இருக்கு? தன்னை ஒரு நல்லவர் என்றே காட்டிக்கொண்டு அந்த வீட்டுக்குள்ள எழுபத்தி மூணு எழுபது நாள் ஒப்பேத்தினார் தெரியுமா, அங்கதான் இருக்கு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர்கள் செல்வி மகேஷ் ஐயர் மற்றும் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவுக்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.